Jebam TV நேயர்களே, News Prayer மூலமாக இப்பொழுது ஒரு முக்கியமான ஜெப குறிப்புக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். நீங்களும் எங்களோடு இணைந்து உருக்கமாக ஜெபியுங்கள். விருதுநகர் மாவட்டம் காரியம்பட்டி அடுத்த ஆவியூரில் தனியார் கல்குவாரியில் பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டு உள்ளது. இதில் நான்கு பேர் உயிரிழந்ததாக தகவல் வந்துள்ளனர். அவர்களின் உடல் ஆங்காங்கே சிதறி உள்ளதாக கூறப்படுகிறது. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி காயங்களை கட்டுகிறவரே என்ற வேத வசனத்தின்படி இறந்து போன குடும்பங்களின் இருதயங்கள் நொறுங்குண்டவர்களையும் காயம் கட்டவும் குடும்பங்கள் ஆறுதல் அடையவும் நம் பாரத்தோடு அவர்களுக்காக ஜெபிப்போம். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நம் தேசத்தில் நடைபெறாமல் இருக்கவும் அந்த குடும்பங்கள் ஆறுதல் அடையவும் நாம் பாரத்தோடு ஜெபிப்போம்.